முதலில் இலங்கை பிரச்சனை என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ தமிழர்களுடைய பிரச்சனை என்ற அளவில் மட்டும் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் நண்பர்களுக்காகத்தான் இந்த காணொளி. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இயேசு கிறிஸ்து காலத்திற்கும் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு, சூப்பதேவி என்கிற வங்கதேசத்து இளவரசிக்கும் ஒரு சிங்கத்துக்கும் பிறந்தவர்கள் சின்ஹபகு என்ற ஆணும் சின்ஹசிவலி என்ற பெண்ணும். சிங்கத்துக்கு பிறந்தவர்கள் தங்களுடைய மூதாதையர் என்பது சிங்களவர்களின் நம்பிக்கை என்பதை இவ்விடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சிங்கத்தின் குகையிலேயே தங்களுடைய வாலிப வயது வரை காலத்தை கழித்து ஒரு கட்டத்தில் தன் தந்தையான சிங்கத்தை கொன்றுவிட்ட சின்ஹபகு தன் தங்கை சின்ஹசிவலியை மணம் முடித்து சிங்பூர் என்ற இடத்தில் ஆட்சியை செலுத்தினான். அவர்களுக்கு விஜயா, சுமிதா என்ற இரட்டையர்கள் மகன்களாக பிறந்தார்கள். இளவரசன் விஜயா தன்னுடைய ஆதரவாளர்களுடன் சேர்ந்து கொண்டு அவ்வூரில் பல தீய செயல்களில் ஈடுபடுகிறான். இதனால் அவ்வூர் மக்கள் அவனை கொன்றுவிடும்படி அரசனிடம் வேண்டுகோள் வைக்கிறார்கள். மகனை கொல்ல மனமில்லாத சின்ஹபகு விஜயாவையும் அவனது ஆதரவாளர்களையும் நாடு கடத்துகிறான். தஞ்சம் தேடி கடைசியாக அவர்கள் இலங்கை என்கிற தீவை வந்து சேர்கிறார்கள். சிங்கள மொழிக்கும் வங்காள மொழிக்கும் பல தொடர்புகள் இருப்பது இக்கால சிங்கள ஆராய்ச்சியாளர்களாலேயே கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. இலங்கையில் பூர்வீகமாக இருந்தது இயக்கர்கள், நாகர்கள் மற்றும் வேடர்கள். அவர்கள் பேசியது எழு மொழி. அது தமிழ் மொழியின் பண்டைய வடிவமுடைய மொழியாகும். இயக்கர்களின் இளவரசியான குவேனியை விஜயா மணக்கிறான். அவனது ஆதரவாளர்கள் அந்நாட்டு பெண்களை மணக்கிறார்கள். அவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் இப்போது இருக்கும் சிங்களர்கள். விஜயனின் பேச்சை கேட்டு தனது மக்களை துன்புறுத்துகிறாள் குவேனி. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு பிறந்த இரண்டு பிள்ளைகளை விட்டுவிட்டு அவளை மட்டும் நாட்டை விட்டு வெளியேற சொல்கிறான் விஜயன். ஆனால் குவேனி தன் பிள்ளைகளுடன் நாட்டை விட்டு வெளியேறுகிறாள். மக்களுக்கு தீங்கு விளைவித்ததால் மக்களாலேயே அவள் சாகடிக்கப்படுகிறாள். அவளது பிள்ளைகள் தப்பிவிடுகிறார்கள். இந்த செய்தியினுள் ஒரு சின்ன செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இறக்கும்போது விஜயனுக்கு ஒரு சாபம் விடுகிறாள் குவேனி. அதாவது அவனுக்கு பிறந்த எந்த வாரிசும் நாட்டை ஆள முடியாதவர்களாக ஆக வேண்டும் என்பது அந்த சாபம். அந்த சாபத்தின் விளைவாகத்தான் இன்றும் இலங்கையில் அரசியல் பிரச்சனை நிலவுவதாக நம்பப்படுகிறது. விஜயனின் வம்சாவழி வந்த சிங்களவர்களின் எண்ணிக்கை காலப்போக்கில் அதிகரிக்க ஒரு கட்டத்தில் தமிழ் அரசர்களின் அரசாங்கத்தை கைப்பற்றும் அளவிற்கு வளர்ந்தார்கள். இடைப்பட்ட காலத்தில் பௌத்த மதம் இலங்கையில் பிரபலமானது. கிபி பத்தாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்த சோழர் ஆட்சி பல நாடுகளில் விரிவு பெற்றது. இலங்கை தீவை முழுமையாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் இலங்கையின் மன்னனாகிறான். பின்பு சோழர்களுக்குள்ளேயே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வருகிறது. பத்தாம் நூற்றாண்டில் இருந்து பதினைந்தாம் நூற்றாண்டு வரை தமிழ் மன்னர்கள், சிங்கள மன்னர்கள் மற்றும் கண்டி மன்னர்கள் இலங்கையின் மூன்று பகுதிகளை தனித்தனியே ஆண்டார்கள். அந்த சமயத்தில் இலங்கைக்கு இஸ்லாமியர்களின் வருகை அதிகமானது.
பதினைந்தாம் நூற்றாண்டில் சிங்களவர்கள் ஆட்சி செய்த பகுதியை போர்ச்சுகீசிய மன்னர்கள் கைப்பற்றினர். பின்பு பதினாறாம் நூற்றாண்டில் டச் மன்னர்கள் அந்த இடங்களை கைப்பற்றினர். இந்த இரண்டு நாட்டவர்களாலும் கண்டி மற்றும் தமிழர்கள் ஆட்சி செய்த இடங்களை பிடிக்க இயலவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களின் வருகையின் போது எஞ்சியிருந்த இரண்டு பகுதிகளிலும் தமிழர்கள் ஆண்டு வந்தார்கள். சிங்களவர்களின் பகுதியை டச் அரசாங்கத்திடமிருந்து ஆங்கில அரசு கைப்பற்றியது. பின்னர் பல சூழ்ச்சிகளை மேற்கொண்டு தமிழர்கள் ஆண்ட இரண்டு பகுதிகளான வன்னி பகுதியையும் கண்டி பகுதியையும் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார்கள் ஆங்கிலேயர்கள். பின்னர் இலங்கையில் தேயிலை, ரப்பர் தோட்டங்களை உருவாக்குவதற்காக இந்தியாவிலிருந்து பெரும்பாலான தமிழர்களையும் சில மலையாளிகளையும் இலங்கையில் கொத்தடிமைகளாக வேலை செய்வதற்காக கப்பல் மூலம் ஆங்கிலேயர்கள் அனுப்பினர். அந்த சமயத்தில் ஏற்கனவே அங்கு இலங்கை தமிழர்கள், சிங்களவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அங்கு இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் பௌத்த மதம் போதித்ததை சரியாக புரிந்து கொள்ளாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத பௌத்த சிங்களவாதிகள் இஸ்லாமியர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டனர். இஸ்லாமிய பெண்களை பலாத்காரம் செய்து மசூதிகளுக்கு தீ வைத்தனர். அந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர நினைத்த ஆங்கிலேய அரசு கலவரத்திற்கு காரணமான சிங்கள தலைவர்களை சிறையில் அடைத்தது. அப்போது இலங்கையில் படித்தவர்களின் தலைவராக இருந்த பொன் ராமநாதன் என்ற தமிழர் பிரிட்டனுக்கு சென்று சிங்கள தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை ஒன்றை வைத்தார். அவரது கோரிக்கையை ஏற்று சிங்கள தலைவர்கள் விடுவிக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் சிங்களவர்கள் பெரும்பான்மையினராகவும் தமிழர்கள் சிறுபான்மையினராகவும் ஆங்கிலேயர்களால் அறிவிக்கப்பட்டனர். அப்போதில் இருந்தே தமிழர்களின் பல கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு சிங்களவர்களின் ஆதிக்கம் அதிகரிக்க தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருடம் ஆங்கிலேயரிடம் இருந்து விடுதலை பெற்ற பின்னர் சிங்களவன் இலங்கையின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டான். விடுதலை பெற்ற ஒன்பது மாதங்களிலேயே தமிழ் மொழியையும் தமிழர்களையும் அழிக்கும் வேலையில் சிங்களவர்கள் ஈடுபடத் தொடங்கினர். முதற்கட்டமாக சிங்கள மொழியை தேசிய மொழியாக தாங்களே அறிவித்துக் கொண்டு சிங்கள மொழி தெரியாதவர்கள் அரசு பணிகளில் அமர முடியாதபடி சட்டங்களை மாற்றி அமைத்தனர். தமிழர்களின் பூர்வீகமான இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் சிங்களவர்களை குடியமர்த்த முயற்சித்தனர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வரை தமிழ் ஈழம் வேண்டும் என்று தமிழ் இன தலைவர்கள் அறப்போராட்டம் மேற்கொண்டனர். ஆனால் ஒரு பயனும் இல்லாததால் அன்று இளைஞர்களாய் இருந்தவர்கள் ஆயுத போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். முதன் முதலில் சிவகுமரன் என்பவர் ஆயுத போராட்டத்தை தொடங்கினார். பின்பு சிங்கள காவல் படையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட போது சைனைடு உண்டு தனது உயிரை மாய்த்துக் கொண்டார் சிவகுமரன். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் தமிழ் இனத்திற்கு எதிராய் செயல்பட்ட ஆல்ஃபிரட் என்ற சிங்கள நாட்டின் ஒரு பகுதியை சேர்ந்த முதல்வனை கொன்று இளைஞர்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தார் தலைவர் பிரபாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். விடுதலை புலிகள் போல் வேறு சில அமைப்புகளும் உருவாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் போராளிகளின் தாக்குதல்களை சமாளிக்க முடியாத சிங்கள அரசு இந்திய அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டது. அதன் அடிப்படையில் போராளிகள் தங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைத்துவிட வேண்டும் உள்ளிட்ட பல நிபந்தனைகள் அதில் இடம்பெற்றிருந்தது. போரை தவிர்க்க இந்திய அரசாங்கமும் இந்திய அமைதி படை ஒன்றை அங்கு அனுப்பியிருந்தது.
ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு ஆயுதம் இல்லாமல் பயணம் செய்த பதினேழு விடுதலை புலிகளை கைது செய்தது இலங்கை அரசு. கைது செய்யப்பட்டவர்களுள் பன்னிரண்டு பேர் அவர்களுடைய சித்திரவதைகளை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டனர். இதற்கிடையில் விடுதலை புலிகளை சேர்ந்த திலீபன் அவர்கள் தமிழ் ஈழம் வேண்டும் என்று தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் உண்ணாவிரதமிருந்து தனது உயிரை போக்கிக் கொண்டார். இந்த சூழ்நிலையிலும் இந்திய அரசு விடுதலை புலிகளுக்கு எந்தவிதமான ஆதரவையும் தரவில்லை. அதைத் தொடர்ந்து மீண்டும் போராட்டத்தில் இறங்க போராளிகள் முற்பட்டனர். அதுவரை தமிழர்கள் சாகும்போது அமைதி காத்த இந்திய அரசாங்கம் பின்பு போர் துவங்கப் போவதை உணர்ந்து விடுதலை புலிகளை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடத் தொடங்கியது. விடுதலை புலிகளை சமாளிக்க முடியாமல் அப்பாவி தமிழ் மக்களை கொன்று குவித்து பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து நோயாளிகளாகவும் மருத்துவர்களாகவும் இருந்த தமிழர்களை கொன்று குவித்தனர் இந்திய அமைதி படையினர். அப்போது ஆட்சிக்கு வந்த இலங்கை பிரதமர் விடுதலை புலிகளுடன் நாங்களே பேச்சுவார்த்தை நடத்திக் கொள்கிறோம் என்றும் நீங்கள் சென்றுவிடுங்கள் என்றும் இந்திய அமைதி படையினரை இந்திய நாட்டிற்கே திருப்பி அனுப்பிவிட்டனர். ஆனால் வழக்கம் போல அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. விடுதலை புலிகளை அழித்து விடுவேன் என்ற உறுதிமொழியை கூறியே இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு மஹிந்த ராஜபக்சே வெற்றி பெற்றான். அவனுடைய வாக்குறுதிக்காகவே அவனை வெற்றி பெற செய்தார்கள் சிங்களவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் விடுதலை புலிகளுடனான போரில் வெற்றி பெற்றதாக ராஜபக்சே அறிவித்தான். அதற்கு பின்பு வெளியான புகைப்படங்களும் காணொலிகளும் அவனது போர்க்குற்றங்களை பற்றி விவரித்தன. இன்று வரை அதற்கான தண்டனை அவனுக்கு வழங்கப்படவில்லை. இந்திய அரசும் தமிழர்களுக்கு ஆதரவான எந்தவிதமான முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. மும்பையில் யாரேனும் தாக்கப்பட்டால் அல்லது தமிழர்கள் அல்லாத எட்டு இந்திய மாணவர்கள் ஆஸ்திரேலியாவில் தாக்கப்பட்டால் அதற்கு உடனே குரல் கொடுக்கும் இந்தியா ராஜபக்சேவை எதிர்த்து எதுவும் செய்யவில்லை. மாறாக அவனை அழைத்து வந்து திருப்பதி கோவிலில் தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்தும் கிரிக்கெட் போட்டிகளை பார்த்து ரசிப்பதற்கு பாதுகாப்பை அளிப்பதையும் தான் தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறது. எங்கிருந்தோ வந்த ஒருவனின் இனம் இலங்கையின் பூர்வீக இனமான தமிழினத்தை கொன்று குவிப்பது எந்த வகையில் நியாயம்? இலங்கை தமிழர்கள் கேட்பது ஒட்டுமொத்த இலங்கையை அல்ல, ஈழத்தை மட்டுமே. தமிழீழம் ஒன்று கிடைத்தால் அதுவே போதும். இவ்வளவு நேரம் இந்த காணொலியில் பேசியதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். இன்று நீதி கிடைக்க வேண்டும் என்று தமிழகத்தில் போராடும் மாணவர்களுக்கு தமிழக மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை உருவாக்கி இருக்கிறேன். இலங்கை அரசு கடந்த அறுபது வருடங்களாக கொன்று குவித்த இரண்டரை லட்சம் தமிழர்களையும் இந்திய அமைதிப்படை கொன்று குவித்த தமிழர்களையும் திரும்பவும் உயிருடன் கொண்டு வர இயலாது. ஆனால் அதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதை யாரால் செய்ய முடியும்? மத்திய அரசியல்வாதிகளாலா? இல்லை நம்மூர் அரசியல்வாதிகளாலா? இல்லை திரைப்படங்களில் வீரவசனம் பேசுபவர்களாலா? மேற்கூறிய மூவர்களாலும் நீதியை பெற்றுத்தர முடியாது. தற்சமயம் போராடும் மாணவர்களால் மட்டுமே நீதியை பெற்றுத்தர முடியும். ஒருபோதும் ஆயுத போராட்டத்தில் இறங்காமல் எப்பொழுதும் அறவழியில் மாணவர்கள் போராட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதற்கு பொதுமக்கள் தங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். உப்பு சப்பு இல்லாத தீர்மானத்தை நிறைவேற்றியதில் ஒரு பலனும் இல்லை. இந்த பிரச்சனையில் மட்டுமல்லாமல் நம் நாட்டில் நடக்கும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு வர வேண்டும் என்றால் அது எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயங்கும் மாணவ சமுதாயத்தினாலும் இளைஞர் சமுதாயத்தினாலும் மட்டுமே முடியும். சாதி மத பேதமற்ற, அரசியல் கட்சிகள் சார்பற்ற, இன்று தமிழகத்தில் நடிகர்களின் ரசிகர்கள் என்று பல கூட்டங்களாக பிரிந்திருக்கும் தமிழக மக்கள் தமிழன் என்ற ஒரே ஒரு ஒற்றுமை உணர்வை பெற்று மாணவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை தர வேண்டும். போராடும் குணம் பெற்ற மாணவர்கள் அரசியலில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நம் நாட்டிற்கு பல வழிகளில் பயனுள்ளதாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களையும் இங்கே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.